நிகழ்வாக புதிய தலைவர் ரொட்டேரியன் வி வாசுதேவன் அவர்களை அறிமுகம் செய்து வைப்பதற்காக ரொட்டேரியன் பாஸ்ட் பிரசிடென்ட் தேவி நரேந்திரன் அவர்களை அழைக்கிறோம் ரோட்டரி ஃபேமிலி அண்ட் டிக்னிட்டரிஸ் ஆன் தயர்ஸ் இட் இட்ஸ் எமென்ஸ் பிளெஷர் டு இன்ட்ரடியூஸ் அ பிரசிடென்ட் இலெக்ட் வி வாசுதேவன் ஆர் வாசுதேவன் வஜ்ரம் தட் இஸ் வாட் ஹீஸ் பீன் கால் ஹேலிங் ஃப்ரம் அ ட்ரெடிஷ்னல் ஃபேமிலி பார்ன் டு மதர் சாந்தா அண்ட் மிஸ்ஸஸ் வஜ்ரம் Uh, he was born on 28 1977 and he finishes uh, degrees b mechanical from coimbatore he is a pwd class 1 contractor being a widower he has grown two beautiful roses two daughters kavya shri vasudevan uh, doing a biac uh, msc and nitya anushri doing a mbbs his lifetime dedicated to his business and his daughters above all he has also stepped into rotary to take forward his service in Rotary, uh, he is ready to set a milestone. So we welcome you, Vasuji, to leadership and to guide Accord Club in the in this current year, in this new year. Thank you. Installation ceremony, collar and gavel exchange. புதிய தலைவர் பதவியேற்பு விழா தலைவர் அப்துல் ஷுகூர் அவர்கள் எமது சங்கத்தின் புதிய தலைவருடையின் வாசுதேவன் அவர்களுக்கு காலர் அணிவிக்கும் நிகழ்வு அருமையான இந்த நிகழ்வில் வருகை புரிந்திருக்கும் அனைத்து விருந்தினர்களும் மற்றும் முன்னாள் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அடுத்ததாக சங்கத்தின் சாசனத்தை முன்னாள் முன்னாள் செயலாளர் ரொட்டேரியன் மெஹபூப் ஷரீப் இந்நாள் செயலாளர் ரொட்டேரியன் ஆர் சதீஷ்குமாரிடம் வழங்குகிறார் தலைவர் ரொட்டேரியன் வி வாசுதேவன் ஏற்புரை வழங்குகிறார் அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த பெருமிகுமெறி பெருமிகுமிகு அக்காட் ரோட்டரி சங்கத்தின் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு தலைவராக என்னை தேர்ந்தெடுத்து வாய்ப்பு நல்கி அக்காட் சங்கத்தின் சாசன தலைவர் டாக்டர் சிவகுமார் உள்ளிட்ட அனைத்து முன்னாள் தலைவருக்கும் நன்றி மேலும் இங்கே வந்திருக்கும் முன்னாள் ஆளுநர்கள் முன்னாள் தலைவர்கள் மற்றும் மின்னால் தலைவர்கள் என்னுடைய சக தலைவர்கள் மற்றும் டிஸ்ட்ரிக் கவர்னர் திரு ராஜன் பாபு சாந்தி ராஜன் பாபு பிடிஜி ஜெகன் பழனி வைஸ் கவர்னர் சம்பத் குமார் பெப்சி ஸ்ரீனிவாசன் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் என் உடன் பிறந்தவர்கள் மற்றும் என்னுடைய என்னோட இந்த ஓராண்டு இணைந்து இந்த த்ரீ டூ த்ரீ ஒன் மாவட்டத்திற்கு தலைவராக என்னுடைய கோ பிரசிடென்ட் மற்றும் என் நண்பர்கள் மற்றும் புதிய உறுப்பினராக இன்று அக்காட் சங்கத்தை இணைய உள்ள கிரீன் ரொட்டேரியன்ஸ் பிற சங்கத்திலிருந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்த அனைவருக்கும் நன்றி இந்த ஆண்டு எங்கள் மாவட்ட ஆளுநர் திரு ராஜன் பாபு அவர்கள் பல எண்ணற்ற திட்டங்களை வகுத்து எங்களுக்கு எதுவும் வேலை இல்லாமல் அவரே எல்லாத்தையும் டிசைன் பண்ணி வைத்துள்ளார் ஆனால் எங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமாக இருக்காது இந்த வருஷம் என்னுடைய அக்காட் சங்க உறுப்பினர் அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஒரு ஆண்டை நன்றாக நடத்தி நடத்திக்கொள்ள वेंडकलग्रेंड नन्दि வணக்கம் टीम टीम इंट्रोडक्शन बोर्ड 2024 2025 பை প্রেসিডেন্ট ரோட்டரியன் வி வாசுதேவன் மை செல்ஃப் প্রেসিডেন্ট வாசுதேவன் সেক্রেটারি ஆர் சதீஷ் குமார் லर्निंग फैसिलिटेटर பி பி தேவி நரேந்திரன் இமிடியேட் பாஸ்ட் প্রেসিডেন্ট அப்துல் ஷுகூர் प्रेसीडेंटक्ट ट्वेंटी 25-26, वीएसआर जय हरिकृष्णन प्रसिडेंट नामी सिक्स ट्वेंटी सेवन एम शांति डायरेक्टर क्रब सर्वी जय हरिकृष्णन डायरेक्टर वोकेकेशनल सर्विस मोहम्मद तमीम डैरक्टर कम्यूनिटी सर्वीस सुरेंद्र बाबू डायरेक्टर कम्युनिटी सर्विस डेवलपमेंट सरवनन डायरेक्टर यूथ सर्विस एम पी शांति डायरेक्टर इंटरनेशनल सर्विस राजन संपत् चेयरमैन रोटरी फाउंडेशन पीपीवी उमा उमाशंकर चेयरमैन मेंबरशिप डेवलपमेंट पी मोहन चेयरमैन पब्लिक इमेज एस नागराजु दुरे बाबू, चेयरमैन आरसीसी सत्यन चेयरमैन आन क्लब अब्दुल शुकूर చైర్మన్ ఇంట్రాక్ట్ yes నిరేష్ నిరేష్ కుమార్ చైర్మన్ రోట్రాక్ట్ విజిపి శరవణన్ గవర్నర్ स्पेशल ప్రాజెక్ట్ yes శక్తివేల్ చైర్మన్ డిఐ పిపిజే హరి చైర్మన్ పోలియో ప్లస్ మహమద్ షరీఫ్ చైర్మన్ బ్లడ్ డొనేషన్ ఎస్కే సుధాకర్ మున్నాల్ తలైవర్గలుడన్ మత్రం போர்ட் உடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கிறார்கள் நன்றி அடுத்ததாக நலத்திட்டங்கள் இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் செவன்டீன் நியூ மெம்பர்ஸ் பை ரொட்டேரியன் ஜெய் ஹரிகிருஷ்ணன் மரியாதை செய்யப்படுகிறது Good evening to everyone. I am very happy to introduce our new members. I would like to call upon Mr. R. Rajesh, his profession NH contractor. He was referred by Mr. Vasudevan. And I would like to also invite his wife, R. Sashirekha, onto the stage. பெயரை அழிக்கும் புதிய உறுப்பினர்கள் மேடை கோருமாறு கேட்டுக்கொள்கிறோம் ஐ உட் லைக் டுஸ்டர் செந்தில் பை வி விசுதேவன் ஐ உட் லைக் டு இன்வைட் ஜி அஜய் ராம் அண்ட் இஸ் பவு ஸ்ரீ கிளாசிஃபிகேஷன் பெட்ரோலியம் BPCL Kannamangalam, referred by Jai Hari Krishnan. I would like to invite G. Jai Ganesh and his spouse E. Rajeshwari, classification Kar Dekas, referred by Jai Hari Krishnan. I would like to invite Mr. S. Pravinath, and his classification will be Real Estate referred by J. Hari Krishnan. I would like to invite Mr. Gautam and his spouse B. Venkata Lakshmi classification Automobiles Marketing referred by V. Vasudevan. I would like to invite Mr. Sudagar Sridhar and his spouse Mrs. Gayatri classification Euro Kids Preschool referred by V. Vasudevan. I would like to invite Mrs. S. Yes, Pungoreli, classification Sri Shakti Gas Agencies, referred by Mr. V. Vasudevan. I would like to invite Mr. Santosh Indranath and his spouse Saranya Santosh, classification education, and it is referred by V. Vasudevan. I would like to invite Mr. K. Aryanth and his spouse Mrs. Varsha. This classification will be pawnbroker, broker and is referred by V. Vasudevan. I would like to invite Mr. K. Saravanan, spouse Durga Devi classification elegant landmark saloon referred by J. Hari Krishnan i would like to invite mr. c. vani raj classification digital banner referred by c. maniwandan. i would like to invite mr. Yen kumaran spouse, the d.k. jayasuda classification gorgeous shop referred by c. maniwandan. I would like to invite Mr. G. Durai and his spouse D. Chitra, classification founder, Chitra Coffee Bar, referred by Rotarian P. Mohan. Hmm. Mr. Gautam, I would like to invite you on the stage for the group picture. right now. Obrigado. வெயிட் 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 ரெடி ரெடி தேங்க் யூ என்ற திட்டங்களின் அடுத்த திட்டமாக மாணவ மாணவிகளுக்கு எஜுகேஷனல் ஃபீஸ் யூனிஃபார்ம் தரப்படுகிறது இதை தருபவர் சாசன தலைவர் டாக்டர் டி சிவகுமார் அவர்கள் முதலாவதாக மாணவி வி மோனிகா தேர்ட் இயர் பிஎஸ்சி ஜுவாலஜி டிகேஎம் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஐயாயிரம் அவர் சார்பாக தரப்படுகிறது அவர்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் அடுத்ததாக ரூபா ஸ்ரீ செகண்ட் இயர் பிகாம் டிகேஎம் காலேஜ் ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் அச்சிதா फर्स्ट ईयर बीबीए एक्सिलियम कॉलेज रुपीस 5,000 गीता फर्स्ट ईयर एनकेएम हायर सेकेंडरी स्कूल रुपीस 500 प्लस यूनिफॉर्म ये ज़ल्लामे कुतर्स

புஷ்ரா டிகேஎம் காலேஜ் அவர்களுக்கு அப்துல் ஷுகூர் அவர்கள் இருபத்தைந்தாயிரம் ஐந்தாயிரம் தருகிறார் மற்றொரு மாணவன் அப்துல் ஹகீம் காலேஜ் பார்த்திபன் அவர்களுக்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் கல்வி உதவித்தொகை அப்துல் ஷுகூர் அவர்கள் தருகிறார் ஹக்கீம் அப்துல் காலேஜ் ரூபாய் நாற்பத்தி உண்டான செக் வந்து கேட்டுக்கொள்கிறோம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாகே மேல்நிலை பள்ளிக்கு கொடுக்கப்படுகிறது அதை தேவி மடம் வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அடுத்ததாக அப்துல் ஷுகூர் அவர்கள் ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்காக ஆளுநரிடம் ஹண்ட்ரட் டாலர் தருகிறார் ஆளுநர் ராஜன் பாபு அவர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் எங்க சுகர்பாயினுடைய கை ரொம்ப ராசியான கைங்க அவர் கொடுத்துட்டார்னா நல்லா ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சிடுவார் அடுத்த திட்டமாக ட்ரீ சாம்பிளிங்ஸ் புதிய உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிறது வழங்குபவர் பிரசிடென்ட் ரொட்டின் வி வாசுதேவன் அவர்கள் இரண்டு புதிய உறுப்பினர்கள் டிஜிட்டல் பார்க் ராஜன் அவர்களும் அடுத்ததாக மட்டுமொரு புதிய உறுப்பினர் லிங்கம் ரெசிடென்சி ராஜேஷ் அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்பனை கேட்டுக்கொள்கிறோம் அவர்களுக்கு தலைவர் வாசுதேவன் அவர்கள் ட்ரீ சாப்ளிங்ஸ் தருகிறார் லக்கி டிரா முதல் பெண்மணி அவர்கள் லக்கி டிரா எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் மாவட்டத்தின் முதல் பெண்மணி லக்கியஸ்ட் பர்சனை செலக்ட் பண்ணிருக்காங்க யார் அவங்க சௌமியா ஹரி Thomas and his spouse Jabina Abbirizon, Classification Tom Bicycle Studios referred by V Was David. Please Thomas. Sir.